ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த உலகத்திலேயே உயிர்களை படைத்து காத்து அதற்கு ஆசிகளை அளித்து மனதாலும் உடலாலும் செய்யக்கூடிய அத்துணை வினைகளிலிருந்தும் விடுவித்து நம்மை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்று உண்டு அப்படின்னா அது சிவபெருமானை மட்டுமே சாரும் என்றுதான் நாம சொல்லணும். பொதுவா இந்த அண்டத்தையும் பிரபஞ்சத்தையும் காப்பதற்காக அசுரர்கள் விளைவித்த அந்த அகால விஷத்தை கூட உண்டு இந்த ஜீவ உயிர்கள் இன்புற்று இருக்க வேண்டும் என்ற ஒரு செயலை செய்த அந்த தெய்வத்திற்கான ஒரு விரத நாள்தான் இந்த சிவராத்திரி. அவருடைய செயல்களிலேயே நமக்கு தெரிகிறது, எப்படி விஷத்தை உண்டாரோ ஒரு மனித கர்ம பிறப்பின் மூலம் நாம் உடலாலும் மனதாலும் செய்யக்கூடிய தீய வினைகளுடைய விஷத்தை இறைவன் எடுத்துக்கொண்டு நமக்கு நன்மையை அருளி நம்மை வாழ வைப்பது மட்டுமே அந்த இறைவனுடைய கடமையாகும். அப்படிப்பட்ட பெரிய கடமைகளை தன்னகத்தே கொண்டு நமக்கு அனுகிரகம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு உரிய அந்த இறைவனே ஆழ்ந்த தியானத்தில் இருந்து நமக்கு அருளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருப்பதுதான் இந்த சிவராத்திரி. அப்படிப்பட்ட அந்த சிவராத்திரியில் அந்த இறைவனை நோக்கி நாம விரதமிருந்து அவரை 4 காலம் வழிபாடும் முறை உண்டு. அந்த 4 கால வழிபடும் முறையில நாம நம்மளுடைய உடலை ஐக்கியப்படுத்தி கொண்டு மனதை ஐக்கியப்படுத்தி கொண்டு வாழ்கிறோம் என்றால் கட்டாயமாக நம்மளுடைய பிறப்பு கடனிலிருந்து நாம் விடுதலை ஆவோம். ஒரு மனிதனுக்கு பிறப்பு கடன் என்பதை எது நிர்ணயம் செய்கிறது என்றால் அவனுடைய வாழ்நாளில் போதிய செல்வம் இல்லாதது, இந்த உடம்பும் மனசும் ஒரு தெளிவின்மையால் பாதிக்கப்பட்டு நோயாலும் விரக்தியாலும் இருப்பதுதான் கர்ம வினையினுடைய வெளிப்பாடு. இப்படிப்பட்ட வினைகளை எல்லாம் ஈசன் எடுத்துக்கொண்டு நல்ல வினைகளை தாருமப்பா என்று அவருடைய பாதத்தை நாம் பிடிக்கின்ற பொழுது கட்டாயமாக இந்த சிவராத்திரி திருநாள் நமக்கு நன்மை அளிக்கும். இந்த சிவராத்திரி திருநாளில் கட்டாயமாக அனைவருமே இறைவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய சுத்தமான பசும் சாண திருநீரை பெற்றுக்கொண்டு இறைவனுக்கு வில்வத்தை தானம் அளிப்பதன் மூலமாக, குறிப்பாக 4 காலங்களிலுமே வில்வத்தை தானம் அளித்து 4 காலத்தில் அபிஷேகித்து வழங்கக்கூடிய விபூதியை எடுத்துக்கொண்டு வில்வத்தை எடுத்துக்கொண்டு தேன், அபிஷேக விபூதி, அபிஷேக அர்ச்சனை, வில்வம் இதை எடுத்துக்கொண்டு நாம தொடர் நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னா அந்த விபூதியில தேன் குழைத்து அந்த வில்வத்தை விரதமிருந்து நாம சாப்பிடும் பொழுது எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் நம்மளால விடுதலை பெற முடியும். குறிப்பாக பிரெஸ்ட் கேன்சர் என்று சொல்லக்கூடிய மார்பக புற்றுநோய், கேன்சர் நோயினால் அதிக அவதிக்கு உள்ளாவார்கள். கட்டாயமா நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த அபிஷேக விபூதியை சிவராத்திரி முடிந்ததற்கு பிறகு உங்களுடைய மருந்தோடு சேர்ந்து உண்ணுகின்ற பொழுது நோயிலிருந்து விடுபடலாம். ஏனென்றால் இப்படிப்பட்ட நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள், கடுமையான நோய்கள் அத்துணையும் வினைகளால் வந்தவை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வழி நடத்துபவர் யார் என்றால் சிவபெருமான். அந்த சிவபெருமானிடத்தில் நமக்கு என்ன தேவையோ ஏதேனும் ஒரே ஒரு வேண்டுகோளை வைத்து 4 கால பூஜைகளிலும் இந்த பசும்சாண விபூதியையும் வில்வத்தையும் நீங்கள் தானம் அளிக்கின்ற பொழுது கட்டாயமாக அதில் நன்மை கிடைக்கும். அந்த அபிஷேக விபூதியையும் அபிஷேக வில்வத்தையும் நாம விரதம் முடித்து உட்கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் நம்மால் விடுதலை பெற முடியும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக இந்த விரதம் என்பது அவரவருடைய உடல்நிலையை பொறுத்து மாறுபடும். உங்களால பசி இருக்க முடியும் என்றால் நீங்கள் யோக மார்க்கத்தில் மூச்சு பயிற்சி பிராணாயாமம் செய்யக்கூடிய அமைப்பு தெரிந்தால் சாப்பிடாம இருக்கலாம். இல்லை என்னால் உடல் பலகீனம் என்றால் தாராளமா நீங்க பாத்தீங்கன்னா அடுப்பில் வேகாத பொருளை அதை நீங்க தாராளமா எடுத்துக்கிட்டு பழம், பால் இது போன்ற உணவுகளை பருகி நீங்கள் விரதம் இருக்கலாம். மார்ச் மாதம் 8ஆம் தேதி சிவராத்திரி என்பது தொடங்குகிறது. மார்ச் 8ஆம் தேதி காலையிலிருந்து விரதம் இருந்து இரவு கண் விழித்து 4 கால பூஜையும் சிறப்பாக பார்த்து அடுத்த நாள் வரையிலும் விரதம் இருந்து மாலை நேரத்தில், அதாவது 9ஆம் தேதி மாலை நேரத்தில் இறைவனை நாம வழிபடுகின்ற பொழுது நமக்கு நிச்சயமான நல்ல மாற்றத்தை இந்த சிவராத்திரி வழங்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. சிவராத்திரி விரதம் என்பது ஒன்றுதான். நம்மளுடைய பிறவி கடனை தீர்ப்பதற்கு இறைவனிடத்தில் முறையிடுகின்ற பொழுது கண் விழித்து இறைவனோடு கதிர்வீச்சுகளோடு நம்மளுடைய உடலையும் மனதையும் ஐக்கியமாக்கி கொள்ளும் பொழுது நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த இறைவன் நமக்கு அருளுகிறார். எப்பேற்பட்ட தோஷங்களிலிருந்தும் அண்டத்தை அழிக்கக்கூடிய அகாலகால விஷத்தையே நமக்காக உண்ட இறைவன் நமக்கு இருக்கக்கூடிய சிறு வினை பிரச்சனையை தீர்ப்பது எல்லளவு அவருடைய சக்திக்கு பயன்படாது. அதனால அவருடைய கடைக்கண் பார்வையில் நாம இருந்துட்டாலே நிச்சயமா வெற்றி பெற முடியும். ஆகையினால் இந்த சிவராத்திரி விரதத்தை இவ்வாறு மேற்கொள்ளுங்கள். 4 கால பூஜையும் சிறப்பாக பாருங்கள். 4 காலத்திலுமே அண்ட சராசரங்களில் இருக்கக்கூடிய அத்துணை தெய்வங்களும் தேவர்களும் கால நிலையை பிரித்து பூஜை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக அத்துணை தேவ தேவாதி தேவர்களும் நமக்கு ஆலயங்கள்ல லகித்திருப்பாங்க. ஸோ வீட்டில் இருப்பதை விட ஆலயத்தில் நீங்கள் உங்களை ஒடுக்கி வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் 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 மேன்மையான பலன்கள் பெறுவீர்கள். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.